தண்ணி அடிச்சா தப்பாப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணி அடிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. அதுக்காக டான்ஸ் ஆடக்கூடாதா? டான்ஸ் ஆடுறதும் தப்பு கிடையாது. அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் சொல்லப்படுவது என்னன்னா, கோயில் வளாகத்துக்குள்ள இது நடந்திருக்குன்றாங்க. அது பார்ப்பதற்கு ஒரு டிவி எல்லாம் தெரியுது, ரூம் மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை கோயிலுக்குள்ளே தங்குறதுக்கு ரூம் எல்லாம் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, இருக்கலாம். அதுல மிகப்பெரிய தவறு என்னன்னா, அவுத்து போட்டு டான்ஸ் ஆடினது. அதுல ஒருத்தன் 3 பேர்ல ஒருத்தன் வந்து நிர்வாணமா ஆடிக்கிட்டு இருக்கான். வேட்டி அவுத்து போட்டுட்டு, அந்த காவி வேட்டி அவுத்து போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறான். அதான் நம்ம தோழர் லெனின் சொல்லுவார்ல, ஒரு தடவை ஏதோ ஒரு டிவி டிபேட்ல பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தார், என்னங்க முன்னாடி மாதிரிலாம் கருப்பு சட்டைக்கு இப்பெல்லாம் மரியாதை இல்லை, இப்பெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருந்தா கூட ஐயப்பன் கோயில் போறீங்களான்னு தான் கேட்குறாங்க, நீங்க திராவிட கழகமான்னு கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல, நம்ம தோழர் லெனின் வந்து டக்குன்னு உடனே போட்டார், ஆமாங்க அதே தாங்க உண்மைதாங்க நீங்க சொல்றது.